Hi all, welcome to Priya Southern Vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பச்சை மிளகா ரசம் எப்படி செய்யலாம் தான் பார்க்கலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து பேனில் போட்டு ஜஸ்ட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ஜாஸ்தி ஃப்ரை பண்ண தேவையில்ல, சும்மா லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த ஃப்ரை பண்ணும்போது அந்த ஸ்மெல் வரும், நம்மளுக்கு ஃப்ரை ஆகிற ஸ்மெல் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அது கரிஞ்சிடும். கரிஞ்சிருப்போ அந்த இது நல்லா இருக்காது, கசக்க ஆரம்பிச்சிடும் ரசம். அதனால தான் சொல்கிறேன், லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ எனக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம், ஓகேங்களா? இது ஆறட்டும். இதுக்கப்புறம் நம்ம வரலாம். இது ஆறட்டும். ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம், ஊற்றிக்கலாம், இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பழுத்த மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி, அதையும் இதில் வந்து நல்லா கை வச்சு பிணைஞ்சிக்கலாம், ஓகேங்களா? இன்கேஸ் உங்களுக்கு அதில் பிணையிறதுக்கு இஷ்டம் இல்லை, இல்லை வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாரில் போட்டு கூட ஒரு பல்ஸ் விட்டு அதை அரைச்சி எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் இல்லை. ஸோ ஒரு பல்ஸ் ரொம்ப சாஃப்டாக அரைச்சிட தேவையில்ல, லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி அதை வந்து இதில் இது பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். ஸோ நான் எனக்கு நல்லா அதை பிசைஞ்சு விட்டேன், கை வச்சு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே 3 பச்சை மிளகா ஆட் பண்ண போகிறேன் நான். 3 பச்சை மிளகா, அதாவது பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் 3 பச்சை மிளகா ஆட் பண்ண போகிறேன். பச்சை மிளகாவே நான் இதில் வந்து நசுக்கி தான் போட்டுக்க போகிறேன். இல்லை அதுக்கு விருப்பம் இல்லாத என்ன பண்ணலாம், நீங்கள் தக்காளி அரைக்கிறீங்க இல்லையா, அது கூடயே பச்சை மிளகா ஒரு பல்ஸ் விட்டு இது பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்ல, ஜஸ்ட்டு கொர கொரன்னு இருந்தால் போதும். ஸோ இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன், நீங்களும் ரெண்டு அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எனக்கு தண்ணி இவ்வளோ போதும். இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு வந்து உங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு உப்பு. அதை நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நான் ஆற வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம ரெடி பண்ண ஃப்ரை பண்ணதை. ஸோ அதை நான் வந்து மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதை ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம், இல்லை அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் காஞ்ச மிளகா ரசம் யூஸ் பண்ணுவாங்க, என்ன பண்ணலாம், இப்போ நல்லா காஞ்ச மிளகா போடல இல்லையா, நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணும்போது அதில் காஞ்ச மிளகா போட்டு கூட நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஃப்ரை பண்ணி அதை பவுட்ரு பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஏர் டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நான் பூண்டு வந்து 3 பல்லு பூண்டு வந்து நான் தட்டி வச்சுருக்கேன். ஸோ அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை பூண்டு வந்து நீங்கள் வேணாம், இல்லை இதில் ஆட் பண்ண வேணாம், சாப்பிட மாட்டாங்க அப்படின்னப்போ நீங்கள் ஃப்ரை பண்ணுறீங்க இல்லையா, மிளகு, ஜீரகம், பருப்பு இதெல்லாம் அதுலேயே வந்து நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். சில பேர் பூண்டு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து சாப்பிட மாட்டாங்க, அதனால சொல்கிறேன் அப்படி ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ நான் இதில் தட்டி போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ என்னென்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பவுட்ரு, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் நல்லா இது பண்ணிக்கலாம். கருக விட்டுறக்கூடாது, ஜஸ்ட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம் போதும். அந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். எனக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கரைசல், புளி கரைசல், அதை எல்லாத்தையுமே அது வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஊற்றிடலாம். ஸோ லைட்டாக அதை கலந்து விட்டுக்கலாம். ஸோ அடியில் அந்த பவுட்ரு எல்லாமே இருக்கும் இல்லையா, அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. ஸோ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. மஸ்ட்டு ரசம் எதாக இருந்தாலும் பெருங்காயத்தூள் தான் மஸ்ட்டு. ஸோ பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஓகேங்களா. இப்போ வந்து இது ரொம்ப ஜாஸ்தி கொதிக்கக்கூடாது, ஓகேங்களா. லைட்டாக கொதிச்சா போதும். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாமே வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லாவே தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் இதில். ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ரொம்ப கொதிக்க விட தேவையில்ல, ஜஸ்ட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொதி மீன்ஸ் கொதிக்கக்கூடாது, அங்கங்கே நுர மாதிரி வந்து பபுள்ஸ் லைட்டாக வரும்ல, ஸோ அப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது ஆஃப் பண்ணி வேறு பாத்திரத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். வீடே நல்லா வாசனையாக இருக்குது, கம கம கமன்னு இருக்குது அந்த ரசம். அந்த பவுட்ரு பண்ணி நம்ம அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி இது பண்ணது வாசனையாக இருக்குது. ஸோ ரசம் ரெடி, பச்சை மிளகாய் rasam ready. So I hope you like this videos. So நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பபாய்.